நீங்கள் வீட்டில் அன்னாபிஷேகம் செய்தாலும் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கு அன்னாபிஷேகம் செய்வதை கண்குளிர கண்டு வாருங்கள். வீட்டில் அன்னாபிஷேகம் செய்யாதவர்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது கோவிலுக்கு பச்சரிசி வாங்கி அன்னாபிஷேகத்திற்கு வழங்குங்கள். அரிசி தவிர கூடுதலாக பால் மற்றும் தேன் கூட இந்த நாளன்று நீங்கள் சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். மேலும் நீங்கள் ஏதேனும் உணவு சமைத்து கொண்டு சென்று கோவிலுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்யலாம். இந்த நாளில் கோவிலில் கொடுக்கின்ற அன்னத்தை கட்டாயம் சாப்பிடுங்கள். மேலும் தர்பை புல் மற்றும் தீர்த்தம் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த தர்பை புல்லை வீட்டிற்கு கொண்டு வந்து தலையணையில் வைத்து தூங்கி அடுத்த நாள் ஓடும் தண்ணீரில் விட்டுவிடுங்கள். இந்த ஐப்பசி அன்னாபிஷேக நாளன்று கோவிலில் சிறிதளவு அரிசியை கொடுத்து விடுவார்கள். அந்த அரிசியை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் சமைப்பதற்காக வாங்கி வைத்திருக்கின்ற அரிசியோடு சேர்த்து விடுங்கள். இப்படி கலந்து வைப்பதால் ஆண்டு முழுவதும் நம் வீட்டில் உணவிற்கு பஞ்சமே வராது என்பது ஐதீகம். உணவு என்பது ஒருவரது வாழ்வில் இன்றியமையாதது. பசி என்னும் கயிற்றால் சுற்றப்பட்டு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பம்பரமாக சுற்றி வருகின்றோம். ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் சுற்றி வருகின்றோம். உணவு என்ற ஒன்றை ஆதாரமாக கொண்டு தான் ஒவ்வொரு ஜீவராசியும் உலகில் இயங்குகின்றது. அப்படிப்பட்ட உணவை நாம் சேமிப்போம். தன்னை மிஞ்சி கிடைக்கின்ற உணவை மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்போம். படியளக்கும் ஈசன் நமக்கு பகவான் என்றால் நீங்களும் நாலு பேருக்கு உணவை தானம் கொடுங்கள். அவர்கள் கண்ணிற்கு நீங்கள் பகவானை போல தெரிவீர்கள். ஏனென்றால் கடவுள் நேரில் வருவதில்லை, மனித உருவத்தில் தான் பலருக்கும் உதவி செய்கின்றார்.